இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் லொக்கருக்கும் டவுன் சென்ட்ரலாக நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட லொக்கேஷன் அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கு. அதை பற்றி ஈஸியாக நமக்கு வந்துடலாம். நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா ஃபுல்லாமே எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ஃபுல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தாலும் சரி, மூணு பீஸ் எடுத்தாலும் கண்டிப்பாக ஹோல்சேல் தான். அது போக நீங்கள் கடை வச்சு வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வீட்டில் வச்சு பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. உங்களுக்கு தனி ஸ்பெஷல் ஆஃபர் ரேட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஹோல்சேல் ரேட் தனியாக இருக்குது. அது போக ரீட்டைல் வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோட கொடுத்துட்ருக்கோம். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு மெகா ஆஃபரே பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ஃபுல்லாமே ஹெவி சாஃப்ட் சில்க் தான் பார்க்க போகிறோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் இப்போ நம்ம ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை எல்லாமே premium pure soft silk handloom தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எதையுமே மிஸ் பண்ணிடுவோம்னா டக்குன்னு ஸ்க்ரீன் ஃபோன் எடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டக்குன்னு மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அவைலபிளானு கேளுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஓகேன்னு சொன்ன உடனே மேலே அதே நம்பர் தான் ஜிபே நம்பர், பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் அனுப்பிவிடுங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக யாராலும் கொடுக்க முடியாது. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணிடுறேன். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். வாங்க வீடியோவில் ஒரு சாரி டக்கு டக்குன்னு பார்த்துடலாம்.
ம்.
ம் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பெஸ்ட்டு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்பவே க்யூட்டான ஒரு சாரி, நல்ல ஒரு சாஃப்ட் சில்கில் ரேட்டு பாருங்கள், டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்றுருக்கும். இப்போ வந்து ஆஃபரில் வந்து ரேட் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்துறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்கோ டேமேஜோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் மட்டும் தான் கொடுக்குறேன். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா இதில் உள்ள கலர்ஸ் ஆப்ஷன் ஆப்ஷன் கிடையாது. சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிற ஒரே ரீசன் மட்டும்தான். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். சவுண்டு பிக்கே பண்ணிச்சு பிக்கே பண்ணிக்க.
ம்.
இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு ஆஷ் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சாக வரும். இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு green colour, two thousand rupees with sarees எல்லாமே. இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தவரை என்ன ரீசன் கேட்டீங்கன்னா கலர் ஸ்டாக் இல்லை, ஒவ்வொரு பீஸ் இருக்கும். எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வித் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பரான ஒரு அழகான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு பியூர் ஹெவி சாஃப்ட் சில்க்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகான ஒரு சாரீ, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ, இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான மெரூன் கலரில் ஃபுல்லாமே புட்டாஸ் வந்துடும் டோட்டலாக. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டான சாரீ இது, எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
இது பாருங்க, அதுலேயே வந்து பாருங்க அழகான ஒரு பீச் கலர் இருக்குது. இது பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன்லேயே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, இது நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு கலரு. இதான் சூப்பரான டிசைன்ஸ் ஃபுல்லாக எல்லோ வித் ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் மெரூன் கலரு
அடுத்த பிள்ளைக்கு க அவளுக்கு அது கட்டினா நல்லா இருக்கும்.
இந்த சூப்பரான சாரீங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் வரும். வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரீ.
இந்த மாதிரி எல்லாம் வேற சாரீஸும் எடுங்க, காட்டன் சாரீஸும் வேணும்.
இது பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க சாரி, செம சூப்பரான ஒரு சாரி. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு சின்ன ஒரு குட்டி பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது சாரியோட டிசைன்ஸ் எல்லாமே. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இதுல எடுக்கலாமா இல்ல வேற எடுங்க?
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் பொறுத்தவரை ஒத்த பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால மட்டும் தான் இது ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு. அடுத்தது பாருங்க, இது ஒரு டிஷ்யூ சாரி. இது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வித்தது. ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது சேம் அதே ரேட் பொறுத்தவரை ஃபுல்லாமே மயில் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்தது பாருங்க, ஒரு சாஃப்ட் சில்கில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷனில் இங்கிலீஷ் கலரில் ஒரு கிரி பிஸ்தா கிரீன் கலரில் கொடுத்து ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அடுத்த சாரீ பாருங்க, ரொம்ப ஃபேன்சி கலரில் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு பிளைன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பிளைன் சாரீ இருந்தால் போடுங்க, எனக்கு வந்து பார்டர் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்னில் பல்லு மட்டும் இருக்கிற மாதிரி பாருங்க எப்படி இருக்குன்னு. சாரீ சூப்பரான ஒரு கலரு, ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. செம அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. தா இது ஒரு colour, super colour, fancy colour, fancy design. தா ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க.
லுக்கா இருக்கும்.
இது என்ன ரேட்டுப்பா?
இந்தா
இது வந்து உங்களுக்கு ஆ, இந்த ரேஞ்ச் வரும். எடுங்க, நான் அவரை ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேன்.
இந்தா
மாமா சாவி
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க்கு, ஃபுல்லாமே சில்வர் டைப்ல ஒரு பியூர் ஹேண்ட்லூம் காட்டன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே க்யூட்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம், ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இந்த ஐட்டத்துல எடுங்களேன் எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் அதை எடுத்துக்கலாமா?
நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம அழகாக இருக்கும். நல்ல பிங்க் கலருக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரீ. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனு சாஃப்ட் சில்கில் சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
அந்த அக்காளுக்கு அது நல்லா இருக்கும். இந்த கீழே இருக்குது பாரு, அந்த கலர் அந்த அக்காளுக்கு நல்லா இருக்கும்.
அடுத்த கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு வயலட் கலர் இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல வயலட் கலருக்கு அழகான ஒரு மஸ்டர்ட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரமாகவே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பிளெயின் சாரீ கேட்டவங்களுக்கு அதுவும் இருக்குது சாஃப்ட் சில்கில். இங்கே பாருங்க, கொஞ்சம் பெரியவங்க அவங்கெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம் தாராளமாக. சூப்பராக இருக்கும் சாரீ. இங்கே பாருங்க, இது சாரீ ஃபுல்லாமே பிளெயின் ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பரில் கொடுத்துருக்காங்க. சே பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு பல்லுல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான ஒரு பல்லு. நல்ல ரிச்சான ஒரு ஐயர்வால் அந்த மாதிரி பேட்டர்ன் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும் பேட்டர்னு.
எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த மாதிரி.
பிளாக் இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பிளாக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு சின்ன குட்டி பார்டர் கொடுத்து ரொம்பவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனு ப்ளவுஸு. சாரீஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. சாரீஸ் வேர் பண்ணுறதுக்கு சூப்பரான கலெக்ஷனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் ரேட் தான் போட்டிருக்கேன். Just five ninety five.
பாருப்பா, அந்த கலைவாணிக்கு
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, பார்டர்லெஸ்ல அழகான ஒரு சின்ன புட்டா போட்டு ஒரு சூப்பர் கலெக்ஷன் இது சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது சாரீஸ். இது வேணாலும் இங்கே தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
அந்த கலர் வேண்டாம்.
இது ஒரு பேட்டர்னு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு ஆஷ் கலரு.
கொடுங்க, பார்த்துக்கலாம்.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் சாஃப்ட் சில்க்கு ஃபுல்லாமே புட்டா டைப்பில் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. செம சூப்பராக இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகான ஒரு குவாலிட்டி எல்லாமே. இது பாருங்க, அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூனுக்கு வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலரில் நல்ல ஒரு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்து சாரீஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க கிரீன் கலரு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. இது பாருங்க, நல்ல ஒரு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பல்லு ரிச் பல்லுல சாரீஸோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. க்ரீன் கலரு, க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு தேன் கலரு. இப்போ பாருங்க பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பரான ஒரு பார்டர். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு வாய்ப்பே கிடையாது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும் போட்ட உடனே. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இங்கே பாருங்க, பிளைன் சாரீ சீரியலில் வர ஒரு குவாலிட்டி இது. செம soft premium cotton G border, அதாவது கோர்வை சில்க்கு, காஞ்சிபுரம் கோர்வை பேட்டர்ன் இது. நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
எல்லாமே கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு, சின்ன சின்ன புட்டா போட்டு சின்ன பார்டரோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, இது ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது.
அவங்களுக்கு எது பாப்பா பிடிக்குது?
ஃபுல் சாஃப்ட் சில்கில் ஜங்லா டிசைனில் இங்கே பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபேன்சி கலர், ஃபேன்சி காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே வந்து பாருங்க, க்ரீன் கலர் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு க்ரீனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பாட்டில் க்ரீனில் ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி உள்ளது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அபோவ் உள்ள சாரீஸ் எல்லாமே ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். இப்போ டோலா சில்க் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக ஒரு பத்து பீஸோ பதினஞ்சு பீஸோ மட்டும் தான் டோலா இருக்குது. அது இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அதுவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும் போது ஷிப் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க எப்படி அந்த டோலா சில்க் நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்க, டோலா சில்க் காமிக்கிறோம் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு டோலா சில்க்கு, நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லலாம். ஜஸ்ட் செவன் நைன்ட்டி ஃபைவ் வித்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும்போது ஷிப்பிங் முதற்கொண்டு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, ஜிக்ஜாக்ல இங்கே பாருங்க, நான் நினச்சே பார்க்கல, வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியம் சாஃப்ட் உள்ள ஒரு டோலா சில்க் கிடைக்குமான்னு. கண்டிப்பாக கிடைக்காது.
பத்து பிள்ளைக்கு
வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அது எடுத்து வச்சு
எது வேணாலும் இங்கே தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. வித் ஜரி பார்டரோட ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் டைப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உடம்பு இருக்குதுன்னு சொல்லி யாருமே கவலைப்படக்கூடாது.
எல்லாமே இருக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் மெட்டீரியல் கொண்டு வந்திருக்கேன், ப்ரீமியம் குவாலிட்டி கொண்டு வந்திருக்கேன்.
எல்லாமே நல்ல கலர்ஸ் தான்க்கா. எல்லா கலருமே டிசைன் வர மாதிரி தான் இருக்கும்.
அதுக்காக தான் சொல்கிறேன்.
இன்னும் வேற ஏதாச்சும் இருக்குதா?
சூப்பரான ஒரு டிசைனு. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு பிஸ்கட் கலரில் கொடுத்துருக்காங்க. டோலோ சில்கில் ஃபுல்லாமே ஜரி பார்டரோட செம்ம சூப்பராக இருக்க கலெக்ஷன்.
வேட்டி சட்டை பார்த்து எடுக்கலாங்க.
இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
வேட்டி சட்டை
நீங்கள் வாட்டில் இல்லை முக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ரொம்பவே அழகான ஒரு கலரு, சூப்பரான ஒரு ஜிக்ஜாக்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
அவங்க புட்டுக்கெல்லாம் முடிப்பாங்களாம்மா?
இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் வரும்.
சாரி புட்டுக்கெல்லாம் முடிப்பாங்களா? அவங்க வாட்டில் பொழுதா விட்டு வாங்க.
சரி, எடுத்துக்கலாம் உனக்கு.
அப்பா
அடுத்தது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான சாரி. லைட் ஒரு பிங்க் கலர்ல, ஜோதிகா பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க.
படுது. அது இல்லைன்னா ஒன்று ஒரு வேட்டி இந்த ரெண்டு இதுலையும் கூட எடு.
செம்ம சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஜரி பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம க்யூட்டான ஒரு சாரி. ஃபுல்லாக ஷைனிங் டைப்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு.
உனக்கு பார்த்துக்கோ.
அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரி. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ், போச்சம்பள்ளி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு கலெக்ஷனு.
வேற டிசைன்ஸ் இருந்தாலும் எடுங்க. அப்புறம் காட்டன் சாரீஸ் இருக்குறீங்களா?
அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு சாரி. ரொம்ப சாஃப்ட் சில்கில் ஃபுல்லாமே உங்களுக்கு பாந்தினியில் டோலோ சில்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
பார்த்து எடுங்க.
அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு க்யூட்டான ஒரு கிரீன் கலரில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரில் ஃபுல்லாக ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இல்லை எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஃபண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாக லைட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் பாருங்கள். ஃபைனல் கலரு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர் ஷேட் மாதிரி ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
என்ன சேருங்க? இதெல்லாம் வேண்டாமாப்பா?
இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டு இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
அதெல்லாம் வேண்டாமே, அதெல்லாம் இருக்கட்டும்.